அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரி எல்லாமே வந்து செட்டிநாடு பியூர் காட்டன் சாரி தான். இது வந்து எல்லாமே செட்டிநாடு பியூர் காட்டன் saree. இந்த சாரி வந்து கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்டர் வந்து டிசைன் உங்களுக்கு வேறு வேறு டிசைனில் இருக்கும். ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி பார்டர் இருக்காது. வேற வேற டிசைன் வேற வேற கலர் காம்பினேஷன்ல இருக்கும். நிறைய சாரி இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாவே நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் தெரியும் இதுல என்ன மாதிரியான பார்டர் ஒர்க் இருக்கு, என்ன மாதிரி கலர் இருக்கு அப்படிங்கிறது. இது பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் போறவங்க கூட கண்டிப்பா யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இது இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி தான். அதனால இப்ப ஆஃபீஸ் போறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து மேல் பக்கம் பார்டர் வந்து குட்டியா ஒன் இன்ச்சுக்கும், கீழ் பக்கம் பார்டர் வந்து நல்லா அகலமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இன்ச் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும் பார்டர் ஒர்க் எல்லாமே வந்து அழகா இருக்கும். அதே மாதிரி நல்லா பெருசாவும் இருக்கும். இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு இந்த சாரீ வேணும், இந்த சாரீ கூட மேட்சிங் பிளவுஸ் வேணும் அப்படின்னா கலங்காரி பிளவுஸ் நீங்க எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி கூட வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி நைனுக்கு தான் கிடைக்கும் இந்த சாரீ. இந்த சாரீக்கு நீங்க கொடுக்குற காசுக்கு ஒர்த்து அப்படின்னா கண்டிப்பா ஒர்த்து தான். ஏன்னா இப்போ நீங்க கடைக்கு போனீங்க அப்படின்னா நமக்கு இந்த ரேட்டுக்கெல்லாம் கிடையாது. கடைக்கு போனீங்கன்னா இப்போ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலதான் இந்த சாரியோட ரேட்டு இருக்கும். ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்து வாங்குவோம். நீங்க ஆன்லைன்ல வாங்குறதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா நீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு எங்கேயும் அலையாம உங்களுக்கு அதுவும் கம்மி ரேட்ல நீங்க வந்து சாரியை வாங்கும்போது உங்களுக்கு வந்து பெனிஃபிட் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா இது வந்து எப்பவுமே கடையை விட கம்மி ரேட்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்க ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா நீங்க பாக்குறீங்க, அதுல ஏதாவது பிடிச்சிருக்குதுன்னா நீங்க வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. ஏன்னா இது எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். அதனால வந்த உடனே நல்லா சேல்ஸ் ஆயிரும். ஆஹ் ஏன்னா இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் காட்டன் saree தான் விரும்புறாங்க. அதனால காட்டன் saree வந்து வந்த உடனே வந்த உடனே சேல்ஸ் ஆயிரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க ஆர்டர் போட்டுட்டு உடனே ஆர்டர் போட்டா மட்டும்தான் கிடைக்கும். நீங்க லேட் பண்ண லேட் பண்ண நல்ல கலர்லாம் போயிட்டே இருக்கும். ஓகேங்களா?
அதே மாதிரி இதை வந்து நீங்க மெயின்டைன் பண்றது எப்படின்னா, இப்ப வீட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க எதுக்கு ஸ்டார்ச் எதுவுமே போட வேண்டாம். அப்படியே நார்மல் வாஷ் பண்ணிட்டு காய வச்சு நீங்க அப்படியே கட்டிக்கலாம். இப்ப ஆபீஸ் போறீங்க இல்ல ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அப்- அந்த மாதிரி டயத்துக்கு இந்த saree நீங்க எப்படி வேர் பண்ணிட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னா, நீங்க ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனா மட்டும்தான் அழகா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு அந்த மடிப்பெல்லாம் கரெக்டா நிக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல்ல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வரும். நான் என்ன மாதிரியான saree போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.